ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து ஒரு ஆப்ஷன் ட்ரேடிங் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பையிங் வந்து பண்ணும்பொழுது ஓவர் ட்ரேட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பண்ணுவீங்க. ஓவர் ட்ரேட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அதிகமான ட்ரேட் வந்து நம்ம பண்ணக்கூடியது. அது மேக்ஸிமம் வந்து எவ்வளோ ட்ரேட்ஸ் பண்ணால் ஓவர் ட்ரேட் அப்படின்னு பார்த்தோன்னா நார்மலாக வந்து எவ்வளோ ட்ரேட் வந்து நம்ம பண்ணலாம் பர் டேக்கு அப்படின்னா, ஒரு குறிப்பாக ஆப்ஷன் ட்ரேடிங்கில் ஆப்ஷன் பையிங் பண்ணுறவங்களுக்கு வந்து ஸோ நீங்கள் வந்து ஆப்ஷன் பையிங்னு வரும்பொழுது எவ்வளோ நம்பர் ஆஃப் ட்ரேட்ஸை வந்து பர் டேயில் குறைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்க முடியும். ஸோ அதில் ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேட் பண்ணுறது அப்படிங்கிறது தான் வந்து அக்செப்டபுள். எல்லாரும் எல்லா நேரத்துலையும் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பையிங் பண்ணுறவங்க வந்து ஒரு ட்ரேடோட க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது மார்க்கெட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு இன்ட்ராடே ஆப்ஷன் பையிங் அப்படின்னு பார்க்கும்பொழுது மேக்ஸிமம் வந்து ஒரு 2 அல்லது 3 சான்ஸ் வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மார்க்கெட் மேலே போகும்பொழுது நம்ம ஒரு ட்ரேட் எடுக்கலாம். ஸோ அது ரிவர்ஸ் ஆகி வருது அப்படின்னா நம்ம அனதர் ஒன் ட்ரேட் வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வரும்பொழுது நம்ம என்ன பண்ணலான்னா மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு வந்து 3 ட்ரேட் அப்படிங்கிறது வந்து ஓகே. அதை தாண்டி பண்ணுனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு வந்து 5 ட்ரேட் வரைக்கும் பண்ணலாம். ஸோ இதையே வந்து நான் என்கரேஜ் பண்ணலை, இருந்தாலும் இது கூட ஓகே தான். ஸோ இதுக்கு மேலே நீங்கள் பாட்டுக்கு உங்கள் டார்கெட் வந்து ஒரு ப்ராஃபிட் பண்ணியிருக்கீங்க, ஸோ அதை தாண்டி நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, அன்றைக்கி ஃபுல்லாக ட்ரேட் எடுக்கிறீங்க, மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய லைவ் மார்க்கெட்டுடைய மொத்த நேரத்தையும் ட்ரேட் பண்ணுறீங்க, ஒவ்வொரு கேண்டிலும் ட்ரேட் பண்ணுறீங்கன்னா ஸோ அதுதான் வந்து ஓவர் ட்ரேடு. நம்பர் ஆஃப் ட்ரேட்ஸ்னு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு 5 ட்ரேட்ஸ் வரைக்கும் சில பேர் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் வந்து ஒரு ட்ரேடோட பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நல்லது. அப்படி இல்லைன்னா 2 ட்ரேட், மார்னிங் வந்து ஒரு செஷனாகவும் மதியத்தில் வந்து ஒரு செஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2ஆக பிரித்து மார்க்கெட் டைமிங்னு. ஸோ ஆஃப்டர்நூன் செஷனில் ஒரு ட்ரேடு வேணால் அந்த மாதிரி டைம் இருந்தால் அப்படியும் நீங்கள் எடுக்கலாம். ஸோ அதுக்கு மேலே அப்படின்னு பார்க்கும்பொழுது மேக்ஸிமம் 5 ட்ரேடு வரைக்கும் proper risk management money management வந்து வச்சு உங்களுடைய எனர்ஜி லெவல் குறையாமல் நீங்கள் பண்ணுறீங்கன்னா 5 ட்ரேட்ஸ் வரைக்கும் ஓகே தான். அதுக்கு மேலே நீங்கள் வந்து ஒரு க்ரீடினஸோட ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து ஓவர் ட்ரேட்ஸ் தான். கண்டிப்பாக அன்வான்ட் ட்ரேட்ஸ் வந்து நீங்கள் போடுறீங்க. மார்க்கெட்டிங் டைமிங்கை வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து 9:15லேருந்து ஈவினிங் வந்து 3:30 வரைக்கும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, மார்க்கெட்டில் வந்து ட்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா ஸோ இதுவும் ஓவர் ட்ரேட் தான். ஸோ அதே மாதிரி பார்க்குற கேண்டில்ஸ் எல்லாம் வந்து மேலே ஒரு க்ரீன் கேண்டிலை பார்த்தோன்னே ட்ரேட் போடுறது, கீழே ஒரு ரெட் கேண்டிலை பார்த்தோன்னே ட்ரேட் பண்ணுறது, இது எல்லாமே வந்து ஓவர் ட்ரேட்ஸ் தான். ஸோ அதே மாதிரி உங்கள்கிட்ட கேபிட்டல் வந்து ஒரு சின்ன லாஸ் வந்திருக்கு ஃபஸ்ட்டு நாள் அப்படின்னா மார்னிங் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரேட் பண்ணி ஒரு லாஸ் வந்துடுச்சு. ஆனால் என்ன பண்ணுறீங்கன்னா திருப்பி திருப்பி வந்து மார்க்கெட்டை ஒரு ரிஸ்க்கை அக்செப்ட் பண்ணிக்காமல் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அகெயின் அண்ட் அகெயின் ட்ரேட் போட்டுக்கிட்டே இருக்கீங்க. அன்னைக்கு ஃபுல்லாகவுமே என்னது உங்கள் கேபிட்டல் வந்து போனால் போகட்டுங்கிற ஒரு லெவலுக்கு வந்துடுவீங்க. மைண்ட் செட் அப்படி ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் அந்த கேபிட்டலே ஃபுல்லாக காலி பண்ணுற அளவுக்கு ட்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னா இதெல்லாம் வந்து ஓவர் ட்ரேட்ஸ் தான். Thank you friends.